Hi friends, welcome to our channel. அதாவது நான் இப்போ எங்கே போகிறேன்னா, நான் வந்து இப்போ முபாரக்கல் கபீர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்கனவே எங்கள் செஸ்ட்டில் லைட்டாக பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்ரியாவில் உள்ள கிளினிக்கு போனேன். அப்போ அவங்க வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கேஸ்ட்ரிக்கு மாத்திரை அப்புறம் டானிக் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிடு, அப்படி சரியில்லைன்னா ஈவினிங் வந்து நீ முபாரக்கல் கபீர் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தேன், பெயின் வந்து லைட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுநாளும் இருந்துச்சு மறுநாளும் இருந்துச்சு. அப்போ இன்றைக்கும் காலையில் எழுந்திரிக்கும் போது மறுபடியும் போகவே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் ஆகிப்போச்சு. சரி, அவங்க எழுதி கொடுத்த ரிசிப்ட் வந்து ஒரு நாள் தான் செல்லுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து முபாரக்கல் கபீர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இப்போ போக போகிறேன். போயிட்டு இப்போ உள்ளே போயிட்டு நம்ம இதை கொடுப்போம். ஏன்னா வந்து இந்த பேப்பர் வந்து செல்லும், அநேகமாக பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். செல்லாட்டா நம்ம மறுபடியும் போய் கிளினிக்கில் போய் வேறு ஒரு பேப்பர் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வேறு ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது நம்மளுக்கு. அதாவது இந்த பெயின் வந்து சின்ன பெயினாக இருக்கணும், வேறு எதுவும் விபரீதமான பெயினாக இருந்துடக்கூடாது. சரி பார்ப்போம். இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்ன ட்ரீட்மெண்ட்டு, என்ன ஏது, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம். ஏழாம் நம்பர் டோக்கன் வாங்கியாச்சு. கூட்டம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஏழாம் நம்பர் தான். இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு ஆறு நம்பர் பாக்கி இருக்குது. ஆறு நம்பர் முடிஞ்சோடனே நம்ம போகணும். பார்ப்போம். கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டேன். எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை. ஓபிடி ஓபிடின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையாக விசாரித்து விசாரித்து அப்படியே போயிட்டு அப்படியே வந்து சேர்ந்துட்டேன். இந்த இந்த பங்களாதேஷ்காரங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஓபிடி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கையோடி கூட்டிகிட்டு போய் நம்மளுடைய இக்காமா எல்லாத்தையும் வாங்கி அவங்களே ரெடி பண்ணி அவங்களே கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அதுக்கு காசு வாங்குவாங்க. நம்ம வந்து காசு கொடுக்குற நிலமையில இல்லை. குவைத்துக்காரங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்க வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து எங்கே இருக்குது சொல்லு போதும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து நேராக போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் நேராக வந்துட்டேன். அப்புறம் அவங்கள்ட்ட மட்டும் அட்ரஸ் கேட்கக்கூடாது. கேட்டேன்னா அவங்க இதை மாதிரி தான் செய்வாங்க. வேறு யார்கிட்டையும் இங்கே ஸ்டாஃப் நர்ஸு டாக்டரு அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க வந்து சொல்லி விட்ருவாங்க, கரெக்டாக இப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு காசு எதுவும் வாங்க மாட்டாங்க. அதனால் நம்ம பெரும்பாலும் அவங்கள்ட்ட கேட்டு வர்றதே நல்லது. சரி இப்போ பார்ப்போம், நம்மளுடைய டோக்கன் நம்பர் வந்தோடனே டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு கேட்டால், இப்போ நான் அல்ராய் சென்டருக்கு தான் வந்திருக்கேன். அல்ராய் சென்டரில் அதாவது காலையில் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வரிசையாக சொல்கிறேன். அதாவது நான் வந்து விடிய காலையில் ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் டாக்டர் எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, இருந்தாலும் வந்து சரி நம்ம செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன் வந்து அதாவது பிரச்சனை இல்லைன்னா நான் வந்து ஒரு நாலஞ்சு நாள் கழித்து கூட வந்து பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இப்போ பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ப்ளட்டு செக் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே பண்ணு, அதுக்கப்புறம் வந்து எக்கோ டெஸ்ட்டு பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ப்ளட் டெஸ்ட்டுக்கு போனால் அவர் வந்து காலையில் சாப்பிடாம வரணும், வெறும் வயிற்றோடி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் காலையில் வந்து பால் மட்டும் குடிச்சிட்டு போனேன். அதனால் வெறும் வயிற்றுல வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் ப்ளட்டு எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்துட்டாங்க. எக்ஸ்ரே எடுத்ததுக்கு ரிப்போர்ட் வந்து திங்கக்கிழமை தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்கோ டெஸ்ட்டுக்கு போய் அப்பாயின்மெண்ட் போடணுமா. எக்கோ டெஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டால் அஞ்சாவது மாதத்துக்கு வான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அஞ்சாவது மாதம் வரைக்கும், அஞ்சாவது மாதத்துக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது. மூணு மாதம் கழித்து எக்கோ டெஸ்ட் எடுப்பாங்களாம். ஏன்னா ஆனால் வந்து ரெண்டு தினார் மட்டும்தான் இனிஷியல் பேமெண்ட் மட்டும்தான் வாங்கினாங்க. மற்ற வேறு எந்த டெஸ்ட்டுக்குமே வந்து பணம் வாங்கலை. இப்போ பிளட் டெஸ்ட்டுக்கு வந்து கவுண்டரில் போய் டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எத்தனை தினாருங்கிறது தெரியல. அது இனிமேல் திங்கக்கிழமை நம்ம போனால் தெரியும். அதாவது இந்த வலி வந்து ச திங்கக்கிழமைக்குள்ளே சரியாயிட்டுனா பிரச்சனை இல்லை, நான் போக மாட்டேன். அப்படி வலி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம திங்கக்கிழமை போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டை கொண்டு நம்ம லோக்கலில் உள்ள கிளினிக்கில் கொண்டு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது திங்கக்கிழமை போனால் அது தெரியும் என்னன்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம போகிறது போகிறோம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கிறதுக்காண்டி இங்கே போனேன். அதாவது ஜாப்ரியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன், கேரளா கடைக்கு. அங்கே போயிட்டு நிற்கும்போது அங்கே நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே வந்து பொண்ணு மெசேஜ் அனுப்புனாங்க, எனக்கு வந்து பத்தரை மணிக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம பத்தரை மணி தானே, சரி நம்ம முடிஞ்சால் பத்தரை மணிக்குள்ளே நம்ம முடிஞ்சுதுன்னு சொன்னால் நம்ம போயிடலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மெசேஜை தட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க அதுக்கப்புறம் என்னமோ வேறு டேக்ஸி பிடிச்சோ இல்லை வேறு ஏதாவது ஐடியா பண்ணுறதா இருந்தால் பண்ணுவாங்க, இல்லை வெயிட் பண்ணுறதா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஐடியாவில் இருந்தேன். அப்போ சரி அந்த பிளட்டு எடுக்கிறது வந்து கேன்சல் ஆனவுடனே எக்ஸ்ரே மட்டும்தான், எக்ஸ்ரே எடுத்து முடிச்சாச்சு. எல்லாமே டைம் கரெக்டாக இருந்துச்சு. அப்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்துச்சு. அதாவது பத்தரைக்கு கேட்டிருந்தாங்களா, பத்து மணி தான் ஆச்சு. அப்போ பத்து மணிக்கு ஓனர் அம்மா ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன விஷயத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனேன், நீ யார்கிட்ட சொல்லிட்டு போன, நீ இனிமேல் இப்படிலாம் போகாத, சொல்லிட்டு போ அப்படின்னாங்க. அப்போ நான் காலையில் வந்து ஒரு எமர்ஜென்சியாக நான் வந்தேன், நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, அதனால் நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லலை. முடிஞ்சால் நான் இனிமேல் வந்து நீங்கள் உங்கள் தூக்கம் இப்போ போனால் பிரச்சனை இல்லை, ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை நீ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நீ சொல்லணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது வந்து ஒரு எமர்ஜென்சியாக நான் வந்தது, காலையில் வந்து எனக்கு ஒரு பெயின் வந்துச்சு, அதனால் நான் வந்தது. இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அப்புறம் அப்படியே பேசிட்டு எனக்கு இப்போ கார் வேணும் அப்படின்னாங்க. அவங்க ஏற்கனவே பொண்ணு வந்து கார் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எனக்கு கார் வேணும்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி சொல்கிறாங்க? அதாவது அவங்களுக்கு வந்து நான் எங்கே போயிருக்கேங்கிறது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு ஆகணும். ஏன்னா நான் வந்து சொல்லாமல் வந்தேன் பாருங்க. அப்போ நான் வந்து சொல்லாமல் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, நான் மெசேஜ் அனுப்புனாலோ இல்லை ஃபோன் பண்ணாலோ அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக அது டிஸ்டர்ப் ஆகும். அதுவும் இல்லாமல் அவங்கள்ட்ட வந்து பெர்மிஷன் அவங்க அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண போகிறேன் அப்படின்னதுக்கே வந்து எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரமாட்டு அவங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு தடவையில் ஓகே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அவங்க நிறைய கேள்வி கேட்பாங்க. அதனால் பெரும்பாலும் நான் அவ்வளோவாட்டு நான் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து கரெக்டாக வந்து நமக்கு ஆன்சர் கிடைச்சிதுன்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த வீட்டில் வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நான் வந்து பெரும்பாலும் சொல்ல மாட்டேன். சொல்லாமே போயிட்டு என் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன். இப்போ கடைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை எனக்கு தேவையான காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், வேறு எதுவும் வாங்குறதா இருக்கட்டும், நான் சொல்லாமல் போயிட்டு சொல்லாமல் அப்படியே வந்துடுவேன். அப்படி அவங்க வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன அவ்வளோதான், அதுக்கு மேலே தாண்டாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஏரியாக்குள்ளே தான் நம்ம சுற்ற போகிறோம். அதை தாண்டி நம்ம தூரமாக போகிறதா இருந்தால் கண்டிப்பாக நம்ம பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போவோம். ஏன்னா அதனால் பக்கத்தில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம பழைய காரை தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அப்படி அந்த புது காரை எடுத்துகிட்டு போனால் தான் அந்த பொண்ணு வெளியே போகிறதா இருந்தால் அதுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வந்து எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் பத்தரை மணிக்கு தான் அவங்க உங்கள் பொண்ணு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நான் அப்போ அதுக்குள்ளே நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே பொண்ணு வந்து எனக்கு த்ரீ சிக்ஸ்டி மாலில் கொண்டு விடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி மாலில் கொண்டு விட்டேன். கை வலிக்கு இங்கே உட்காந்துக்கிடும். அப்போ த்ரீ சிக்ஸ்டி மாலில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் அவங்க இப்போ மெசேஜ் கொடுத்துருக்காங்க, மூணு மணிக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி மூணு மணிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், வீட்டுக்கு போயிட்டு உருளைக்கிழங்கெல்லாம் பிரட்டி மத்தியானம் ரொட்டி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே கேஸாக தான் இருக்குது, சரி இருந்தாலும் உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு, வேறு என்கிட்ட காய்கறி எதுவுமே இல்லை. அப்போ உருளைக்கிழங்கை பிரட்டி ரொட்டியை வச்சு சாப்பிட்றலாம்னு சொல்லி உருளைக்கிழங்கை பிரட்டி வச்சேன். இவங்க வேறு கார் வேணும், என் பொண்ணை விட்டதுக்கப்புறம் கார் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னா, நான் சொல்லுவேன் அப்போ போ வந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி முடிச்சாச்சு. தம்பி வந்துட்டான் இடத்துக்கு. அதுக்கப்புறம் விட்ட அதுக்கப்புறம் எதில் விட்டேன் ஆ அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் எனக்கு தே தேவைப்படும் போது நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் நினச்சேன் உருளைக்கிழங்கெல்லாம் பிரட்டி கிரட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி ஒரு ஒன்றரை மணி போல் நம்ம கடையில் போய்ட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒன்று இருபத்தஞ்சி ஆச்சு. ஃபோன் போட்டாங்க, கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி. சாப்பாடு சாப்பிடலை.
நேராக இப்போ எங்கே வந்திருக்கேன்? இப்போ அல்ராய் சென்டருக்கு தான் வந்திருக்கேன். அல்ராய் சென்டரில் அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குது போல இருக்குது, அதனால இங்கே வந்திருக்காங்க. இப்போ நோன்பு வேறு ஆரம்பிக்க போகுது பார்த்தீங்களா? அதனால் இனி வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து அவங்க எடுப்பாங்க. இனி வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ இப்போ மணி ரெண்டரை தாண்டி போயிட்டு இன்னும் சாப்பிடலை. சரி, அதுக்கு இடையில வீட்டில் போய் சாப்பிடலான்னு நினைக்கேன். இப்போ மூணு மணிக்கு அந்த பொண்ணை வேறு எடுக்க போகணும். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவங்களும் சேர்ந்து அந்த நேர த்ரீ சிக்ஸ்டி மாலுக்கு வர்றாங்களா இல்லைன்னு சொன்னால் நான் மட்டும் தனியாக போகணுமா, இல்லை இவங்கள கொண்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் போகணுமா தெரியலை. அது இனிமே தான் தெரியும். சரி பார்ப்போம். இப்போவுமே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு பின்னாடி ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, அதில் போய் ஏதாவது சாண்ட்விட்ச் சாப்பிடலாம், டீ சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்துடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஆளை காணலை. சரி, இதுக்கு மேலே தாங்காது, ஒரு டீயை முதல்ல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நமக்கு வந்து அந்த பசியை கொஞ்சம் அடக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ முடிவில் சரி இப்போ டீ சாப்பிட்டு வரோம். அதுக்கிடையில் அவங்க ஃபோன் போட்டால் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். ஆ அவங்க வந்து பொண்ணு ஃபோன் போட்டாங்க போல இருக்குது. அந்தால நீ போய் பொண்ணை எடுத்துகிட்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு நீ வந்து இங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் காரை எடுக்க போனேன், டீயை குடிச்சிட்டு. நான் அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது அவங்களுக்கு கேட்கல போல இருக்குது, கட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடி டீயை குடிச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லதாக போச்சு. ஏன்னா வந்து அவங்க வேறு ஏற்பாடு ஏதாவது டாக்ஸி ஈஸி யாராவது ஏற்பாடு பண்ணி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு இப்போ அங்கே போக வேண்டிய வேலை இல்லை. இப்போ நான் வந்து கீழே வந்து இந்த மூணு பேக் இருக்குது, இதை கொண்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் இப்போ நான் வந்தேன். பேக்கை வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் இப்போ நம்ம காரில் கொண்டு போய் வைப்போம். காரில் வச்சுட்டு மறுபடியும் நீ கவுண்டர்கிட்ட வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஃப்ளவர் எல்லாம் இருக்குது போல இருக்குது. அதனால் இப்போ நம்ம காரில் வச்சுட்டு கவுண்டர்கிட்ட மறுபடியும் நம்ம வருவோம். கார் எங்கே? இங்கே தான் ஏத்தாலே நிற்கிது. ஓகே, இது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு போப்பா, கீழே போட்டுறாத, உடச்சிடாத அப்படின்னாங்க. ஒன்றுமில்லை, அதில் பூ தான் இருக்குது, வேறு ஒன்றுமில்லை. ஓகே, இது எப்போதும் வர்ற ஷாப் தான். அல்ராய் சென்டர் என்ன இருக்குது பாருங்க, ராய் சென்டர்னு போட்டிருக்கா. இதுதான் அஃப்காரின்னு சொல்லிட்டு கடை. இது உள்ளதான். இப்போ மறுபடியும் நம்ம கீழே போகணும். கீழே போயிட்டு கவுண்டர்கிட்ட வெயிட் பண்ணணுமா, அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் லக்கேஜ் இருக்கும், அதையும் நம்ம தூக்கிட்டு மேலே வரணும். போவோம், இப்போ கீழே போவோம். கீழே போய் கவுண்டர்கிட்ட போய் நிற்கலாம்.
கவுண்டர்கிட்ட வந்துட்டேன், ஆளை காணலை. இனிமேல் தான் வருவாங்க போல இருக்குது. சரி, நம்ம அங்கே வெயிட் பண்ணுவோம். இங்கே தான் எப்படியும் வரணும். இங்கே வந்துட்டு பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பு வழியாட்டு மேலே போயிடணும். சரி, இங்கேயே நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ இது ஃபுல்லாக பார்த்தோன்னா சைனா தான் இருக்கும் மேக்ஸிமம். இந்த போட்டிருக்குல்ல மேட் இன் பிஆர்சின்னு போட்டிருக்கு. ஒரு தினார் முந்நூறு பில்ஸ். இதெல்லாம் இது இதெல்லாம் பாருங்கள். இது இது ஒரு பேக்கு, இதில் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு. இதுவும் ஒரு பை, எழுநூற்றம்பது பில்ஸ் போட்டிருக்கு. ஒன்றுமே இல்லை, சும்மா சாதாரண ஒரு சின்ன குழாயை கட் பண்ணி உள்ளே வச்ச மாதிரி வச்சுருக்கு. பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள் கூட, சைனா கூட. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பெரிய தட்டு. அப்புறம் இது இலை மாதிரி அழகாட்டு மரத்திலே செஞ்சு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ஐநூறு ஃபில்ஸ். இது செரமிக். இது கடை பயங்கர பெருசு. இது ஏகப்பட்ட சாமான் இருக்குது. இந்த பாம்பு கூடலாம் வச்சுருக்காங்க. பாம்பு கூடை, ஓலைப்பெட்டி, எல்லாம் கைவினை பொருட்கள் தான் நிறைய இருக்குது அதிகமாட்டு. அந்த சைடெலாம் பெரிய பெரிய கூடை இருக்குது. இது என்னது, தொப்பியா? இது தொப்பி தான். இது எந்த ஒரு பாப்போமா? இதுவும் சைனா தான். இதுவுமே பிஆர்சி. ஒரு தினார். ஒரு தினார்னால் இரநூத்தி எழுபது ரூபா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு ஓலைப்பெட்டி மாதிரி கேப்பு. அதுக்கப்புறம் ரெண்டும் இப்படி செட்டாக இருக்குது. நல்லாயிருக்கு. ஆகப்பட்டது வச்சுருக்காங்க. சார், இன்னும் ஆளை காணலையே. அவங்க மகளுக்கே வந்து அழகாட்டு அவங்க வந்து ஒரு பொக்கே ரெடி பண்ணி தந்திருக்காங்க. இதைத்தான் அவங்க வந்து அழுங்காமல் கொழுங்காமல் டிக்கியில் வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வ வச்சாச்சு. இப்போ நம்ம கீழே போவோம். மறுபடி மறுபடி கீழே போயிட்டு மறுபடி இன்னும் பொருள் இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வருவோம்.